நான் முதல்ல பயணங்கள் முடிவதில்லைன்னு ஒரு லவ் ஸ்டோரியா எடுத்து நான் பாடும் பாடல் ஒரு லவ் ஸ்டோரியா எடுத்து குங்குமச்சி மேல் ஒரு லவ் ஸ்டோரியா எடுத்து மெல்ல திறந்தது கதவு இந்த மாதிரி படம் எடுக்கிறதுக்கு எனக்கு முன்னோடியா இருந்த படமே இந்த படம் தான் பாட்டுகள் பாட்டுகள் இல்லை எல்லாருமே யாராவது ஒருத்தர் இங்க இருக்கிறவங்களை வசந்த மாளிகை பார்க்காம இருக்கிறாங்களா எல்லாருமே பார்த்திருக்கிறாங்க அதை பாராட்டுறதுக்காகவும் எல்லாரும் வரணும்னு நினைக்கிறாங்க ஒரு படம்லாம் அப்படிதான் இருக்கணும் ஒரு சங்கராபரணம்ங்கிற ஒரு படம் கே விஸ்வநாத் பண்ணார் அது தான் நம்ம பார்த்தோம் தெலுங்கு நமக்கு தெரியுதோ இல்லையோ ஆனா அதுக்குள்ள இருக்கிற ஜீவனை எப்படி ரசிச்சமோ அந்த பல ஜீவன் படங்களை கொடுத்தவர் சிவாஜி அணன் அது பிளாக் அண்ட் ஒயிட்டால அது நாங்கள்லாம் எப்படி இருந்தவங்க சிவாஜி அணேசன் அப்படி இல்ல முதல் படம் என்ன பராசக்தி இருபத்தஞ்சாவது படம் என்ன கல்வனின் காதலி ஐம்பதாவது படம் என்ன சாரங்கதாரா எழுபத்தி அஞ்சாவது படம் என்ன பார்த்தால் பசிகரன் நூறாவது படம் என்ன நவராத்திரி இப்ப நூறாவது படம் என்ன நவராத்திரின்னு அவர் சொல்றாரு நம்ம சொல்ல வேண்டியது இல்ல எல்லாத்துக்கும் தெரியும் நூத்தி இருபத்தி அஞ்சாவது படம் உயர்ந்த மனிதன் சத்யாலட்சுமன் தவறான தகவலை சொல்கிறார் என்பதை படிப்புடன் பதிவு செய்து வைக்கிறேன் அதற்கு காரணம் வசந்த மாளிகை அந்த போஸ்டர் அந்த படம் அந்த சாங்கு அது அதனுடைய நினைவுகளில் மேம்பறந்துட்டாரு நூத்தி ஐம்பதாவது படம் சவாலே சவாலே நூத்தி எழுபத்தஞ்சாவது படம் அவன்தான் மனிதன் இருநூறாவது படம் திரிசூலம் அந்த மாதிரி அப்படியெல்ல டோட்டலாவே சிவாஜி அனாசன அடு ரசிச்சது அது எத்தனை படத்துலன்னு தெரியாது நடிக்கிறது நடக்கிறதுக்கும் வசனம் பேசுறதுக்கும் கைதட்டின வாங்கின ஒரே நடிகர் சிவாஜி நேசம் மட்டும்தான் இப்படி நடந்தார் கைதட்டீங்க இப்படி நடந்தார் கைதட்டினீங்க இப்படி நடந்தாரு கைதட்டினீங்க இப்படி நட எப்படி நடந்தாலும் கைதட்டல் வாங்கின ஒரே ஆள் சிவாஜி வசனம் பேசி கைதட்டல் வாங்கின ஒரே ஆள் அப்படியெல்லாம் யாருமே பார்க்க முடியாது ஒரு தான் அது தமிழ்ல இருந்து வேற எங்கேயுமே எந்த மொழியிலையுமே போயிருந்தா அப்படி போயிருந்தா அவங்க பிறந்திருந்தா இங்க இங்கே பிறந்து தமிழ் மொழி இருக்கிற மாதிரி சிவாஜி என அவரு நம்ம சினிமா இருக்கிற வரைக்கும் இருக்கிறவர் அவரு அதனால அவர் இங்க பிறந்ததுதான் நமக்கு பெருமை அந்த விழாவில் வந்து அவர் பேர் ராஜபாற்றாங்க துறையின்னு படம் எடுத்தார் அது அதெல்லாம் ஒரு என்ன சொல்றதுன்னு தெரியாது எல்லா ரஜினி சார் முதல் கொண்டு எல்லாத்துக்கும் யாராவது நம்ம நினைக்கிற மாதிரி பார்த்தா என்னால பார்க்க முடியல ஏன்னா எல்லா நடிப்பையும் நான் சிவாஜி மூலியமா பார்த்துட்டேன் அதுக்கு மேல என்னால பார்க்க முடியாது அப்படி பார்த்தேன்னு சொன்னா அது பொய் எங்கேயாவது நீங்க இங்க இங்கே நடிக்கிறதுக்கு முன்னால நம்ம என்ன நினைச்சோமோ அந்த கண்ணதாசை எப்படி எழுதுறாரோ நம்ம நினைச்சத ஒரே வரியில் நான் யார் உன்னை மீட்ட வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்ட இந்த பாட்டில் என்ன அதான் லவ் ஸ்டோரியே ரொம்ப அழகா என்ன செய்ய மச்சான்னு ஒரு பாடம் எடுத்த அதில் வந்து பேசாதான்பா பா ரேவதி பேசுவா இன்னும் இந்த விஷயத்துல மூச்சே விடக்கூடாதுன்னு சேர்த்துட்டான் அது கதையா வச்சது காதலவாச பாடுகள் நீயே நீ நீ அப்படி கேட்டு ஒரு ஒரு சின்ன அதுக்குள்ளார ஒரு ஜீவன் இருக்கிறத கண்டுபிடிச்சு அதை படமா எடுத்து சிவாஜி கடல் நடிப்பாருங்கிறதெல்லாம் விடுங்க அவர் எப்படி கொடுத்தாலும் நடிப்பாரு அது வில்லனா இருந்தாலும் சரி யாரு யாரா இருந்தாலும் ஒரு ஒரு அற்புதமான நடிகர் மோட்டார் சுந்தரம் பிள்ளைன்னு ஒரு படம் அதுல ஜெயலலிதாவுக்கு அப்பாவா நடிச்சுட்டு அதுக்கப்புறம் பொட்டு வைத்த முக சுமதியன் சுந்தரியில வர்றாரு எங்கள் கல்யாணம் கலாட்டா கல்யாணம்னு வர்றாரு காதல் மலர் கூட்டம் ஒன்றுன்னு வர்றாரு தெய்வ மகள்ல அப்படி வந்து ஒரு அப்பாவா நடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணோடயே ஒரு ஹீரோ ஹீரோவா நடிக்கிறது அந்த பொண்ணு போய் ஹீரோனியா போட்டுல நடிக்கிற தைரியம் இருந்த நம்ம டைரக்டருக்கு தைரியம் இருக்குது ப்ரொடியூசருக்கு தைரியம் இருக்கிற மாதிரி அதை விட நடிகருக்கே ஒரு தைரியம் இருக்குதுன்னா அது சிவாஜி கணேசன் தான் அது அப்பாவோ பையனோ எத்தனை வில்லன் பதினேழு படம் வில்லனா நடிச்சிருக்காருங்க சிவாஜி கணேசன் பெண்ணின் பெருமை கல்வனின் காதலி அந்த நாள் நானே ராஜா இப்படி சொல்லிட்டே அப்போ வில்லனோ கதாநாயகனோ அப்பாவோ வேற வேற ஞான அது வேற அப்பா தெய்வ மகன்னா அது வேற அப்பா உயர்ந்த மனிதன்னா அது வேற அப்பா பெண்ணின் பெருமைன்னா அது வேற அப்பா அப்படி அப்பாவோ நாயகனோ வில்லனோ எதுவா இருந்தாலும் நடிப்புன்னு நினைச்ச ஒரே ஒரு ஆள் சிவாஜி மட்டும் அவர் அவர்கிட்ட மட்டும்தான் அந்த நடிப்பு இருந்தது அதுல எங்களை நாங்க சின்ன வயசா இருக்கும்போது ஒரு பதினஞ்சு வயசு பதினாறு வயசுல இருக்கும் போது இந்த வசந்த மாளிகை படம் பார்த்தா அப்ப இளைஞர்கிட்ட நான் எடுத்த பயணங்கள் முடிவதில் எப்படி ஒரு கிட்ட போய் சேர்ந்ததோ அன்னைக்கு இந்தியா அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இளைஞர்கிட்டையும் அது எம்ஜிஆர் ரசினோ சிவாஜி ரசினோ எந்த ரசினா இருந்தாலும் அந்த வசந்த மாளிகை கொண்டு போய் சேர்த்துச்சு அதை பார்த்து ரசிச்சோம் அது மறுபடியும் ரிலீஸ் ஆகும் போது இவங்க எல்லாம் சந்தோஷத்தை விட நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் என்ன அவருக்கு இருந்த தைரிய எனக்கு வந்து நான் வாங்கி அதை ரிலீஸ் பண்ண முடியலையேங்கறது ஒரு ரைட்டருக்கு எனக்கு அது தோணலை பண்ணியிருக்காரு சந்தோஷம் நல்லா இருக்கும் நல்லா இருக்குன்னு சந்தேகமெல்லாம் பட வேண்டியது நல்லா இருக்கும் நன்றி வணக்கம்